வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம் ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு எம்பிஏ. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் எண்பத்து மூவாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம் ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஆறு எட்டு ஒன்பது எட்டு. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு பிஹெச் டி. ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை. லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் நாற்பத்தோர் ஆயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம் ஐடி ரூம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஆறு இரண்டு ஆறு ஒன்று. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு எம்பிஏ. நட்சத்திரம் மூலம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம் ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஆறு இரண்டு ஐந்து ஆறு. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு எம்காம். ராசி துலாம். நட்சத்திரம் சித்திரை. லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.